இது ஒரு வித்தியாசமான முறையில இது செய்ய போகிறேன். இது வந்து எங்களோட அம்மம்மாண்ட ரகசிய நண்டு கறி. சந்தைக்கு போய் நண்டு வாங்கியாச்சு. சூட மீனும் கொஞ்சம் போட்டு விட்டவே நாங்கள் நண்டு சமைப்போம் இன்றைக்கு. நல்ல பெரிய நண்டு. இது அந்த பொட்டை நண்டுன்னு சொல்கிறது இது அப்படித்தான். ஒரு ஒரு மீன்கார அண்ணா எனக்கு சொன்னவர், இது பொட்டை நண்டுன்னு சொன்ன. இது மெட்ட நண்டு கலந்து தந்திருக்கிறேன். இவ்வளவு நண்டு ஆயிரத்துக்கு அஞ்சூறுரூவாக்கு வாங்கி வந்தது. நாங்கள் நண்டு துப்புரவாக்குவோம். இந்த பகுதிகள் வெட்டி எடுக்க வேணும். அப்போ தான் நாங்கள் அந்த வைக்கிற குழம்பு நண்டு க நண்டு சமைக்க அதில் உள்ள மசாலாக்கள் எல்லாம் இதில் சேரும். இப்போ நாங்கள் என்ன நண்டில் என்ன சமைச்சாலும் இந்த இந்த இது வெட்ட வேணும். அப்போ தான் இதுக்கு அந்த உள்ளுடும் எல்லாம் உப்பு புளி தூள் எல்லாம் உள்ளுட்டு நல்லா இருக்கும் சாப்பிட. இப்போ நண்டெல்லாம் சுத்தப்படுத்தி எடுத்துட்டேன். நான் இது ஒரு வித்தியாசமான முறையெல்லாம் இது செய்ய போகிறேன். இது வந்து எங்களோட அம்மம்மாண்ட ரகசிய நண்டு கறி. அம்மம்மா சொல்லி தந்த நண்டு ரகசிய நண்டு கறி. நீங்களும் இப்போ இதை பார்த்துட்டு நீங்களும் இப்படி செய்யலாம். முதல்ல நாங்கள் இது நண்டு சுத்தப்படுத்திட்டோம். இதுக்கு நாங்கள் தேவையான அளவு உப்பு போடுவோம். இதுக்கு மஞ்சள் தூள் போடுறோம், மிளகாய்த்தூள். இது வந்து எங்களோட கறித்தூள். நான் உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடுறேன். நண்டண்டா கொஞ்சம் கேரமாக இருக்கத்தானே வேணும். இது வந்து வெந்தயம் வறுத்து வச்சிருந்த நாங்கள் அதையும் போடுவோம். இதில் புளிக்கரைசல் விடுவோம். இதோட நான் தேங்காய் பால் விடுறேன். இது வந்து அகப்பை வச்சு கிளற இயலாது நண்டு சமைக்கிறேன்டா. இப்போ நாங்கள் இந்த அகப்பை காம்பால் இந்த முறை வந்து எனக்கு அம்மம்மா சொல்லி தந்தது. நாங்கள் இதுக்கு ஒரு எண்ணெய் எண்ணெய் ஒன்றும் பாவிக்கிறேன் இல்லையா. இப்படியே அகப்பை காம்பா கொடுத்து நல்லா வடிவாக கிளறி எடுக்க வேணும். இந்த நண்டின் காலெல்லாம் வெட்டி எடுத்துறான் தானே இதுக்கு எல்லாம் நல்ல வடிவாக இந்த தூளுகள் உப்புகள் எல்லாம் போய் நல்ல வடிவாக சுவரி கறி நல்ல சுவையாக இருக்கும். எங்களுக்கு நண்டு கறி அம்மம்மா சொல்லி தந்த ரகசிய நண்டு கறி தயாராகி விட்டது. நாங்கள் இனி இதை இறக்கி வச்சுட்டு சாப்பிடுவோம். ஆனால் இது எனக்கு இப்போ சொன்ன என்ன சாப்பிட நேரம் இல்லை. நான் மகனை ஸ்கூலுக்கு விட்டதானே அவரை ஏற்ற போக போகிறேன்.